ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? ஏண்டா பீமே, சின்ன பிள்ளைகிட்ட போய் என்னடா சண்டை போட்டுட்ருக்க? ஆ பீமோ, என்ன பேசினா திரும்பிட்டா? நான் சொன்னது ஒரு வேளை புரிஞ்சிட்டோ பீமே? சரி, சண்டை போடக்கூடாது. என்ன என் பேச்சுக்கு என்னடா மரியாதை? ரெடியாக இருக்கு குரங்கு குட்டி. அவனோட பெரிய பையன் தானே, நீ எப்படி அடிக்கலாம்? கிராணி கையை வச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கா அடிக்க. அப்படியே தூங்குறீங்களா என்ன? தூக்கத்தில் ஒரு வேளை சண்டை போட்டீங்களோ? அவ்வளோதான். அந்த சண்டைக்கு நடுவில் தூங்குறீங்க. பீமோ தூங்குறேன். இங்கே பாரு கிராணி, அவன் தூங்க தானே போகிறான், ஏம்பல அவனை அடிக்க? அவன் படுக்க கூடாதா? சிச்சோ நல்லா இருக்கு. என்ன இப்படி சண்டை போடுறீங்க? ம், வயசுக்கு ஏற்ற சண்டையாது? என்ன பீமா, என்னடா குழந்தைய மாறிட்டியா? வாயை பாரு பீமோ, வாய் அழகாக ரோஸ் கலராக இருக்குடா. ஏண்டா பீமோ, சண்டை போடக்கூடாது. சும்மா விளையாட்டுக்கு சண்டை போடலாம், ஆனால் வந்து வலிக்கிற மாதிரி இந்த மாதிரி கத்துற மாதிரிலாம் சண்டை போடக்கூடாது, சரியா? நல்ல பிள்ளையா இருக்கணும் பீமோ, சின்ன குழந்தெல்லாம் வலிக்காது. டேய் பையா, சொல்கிற உன் காதில் கேட்கதா இல்லையாடா? ம் கிராணி, சண்டை போடக்கூடாதுமா, அவன் சும்மா தானே இருக்கான். அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மா இருக்கப்பட்டா போல இருந்தால் என்னையே இவ கடிக்க வரான். இதுதான் வந்து இந்த மாதிரி சண்டைக்குள்ளெல்லாம் வந்து ஊடையில் வரக்கூடாதுன்றது. ம் என்ன பீமோ?
ஒழுங்கா ரெண்டு பேரும் தனித்தனியாக படுங்க. இந்த இங்கே படு, இங்கே படுறா. படுத்தாச்சு. கிராணி சொல் பேச்சு கேட்டு உடனே படுத்துட்டா. பீமுக்குட்டி படுத்துக்கடி, சண்டை வேணாம் சரியா? இங்கே பாரு கழுத்தில் சதையெல்லாம் போயிட்டு குழந்தைக்கு. இது சண்டை வேற போட்டு இன்னும் டயர்டாக போகிறீங்க ரெண்டு பேரும். சரி தூங்குங்க அண்ணா, bye. Good night Granny, Granny baby. Good night raw beam, beam மாமே. குட் நைட் ரா.